வித்யா கொலை வழக்கில் நீதியரசர் துரைராஜா விலகல் என்பதுவும் ஒரு செய்தியாக அமைகிறது. தமிழன் பத்திரிகையில் இந்த செய்தியை நாங்கள் அவதானிக்கலாம். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு பெரும் சர்ச்சையை ஏற்படுத்திய யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த சிவலோகநாதன் வித்யா என்ற பாடசாலை மாணவி கடத்தப்பட்டு கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட சுவிஸ்குமார் உள்ளிட்ட ஐந்து பிரதிவாதிகள் தாக்கல் செய்த மேன்முறையீட்டு மனுக்களை விசாரிப்பதற்காக பிரதம நீதியரசரால் நியமித்த ஐவரடங்கிய நீதியரசர் குழாமின் தலைமை நீதியரசர் எஸ் துரைராஜா நேற்று முன்தினம் குறித்த குழாமில் இருந்து விலகி இருக்கிறார். இந்த மனுக்கள் நேற்று நீதியரசர்கள் S Thurairaja, Yasantha Kodagoda, H M D Nawaz, Shiran Gunaratne மற்றும் பிரியந்த பெர்னாண்டோ ஆகிய ஐந்து பேர் கொண்ட உயர்நீதிமன்ற அமர்வு முன்னிலையில் அளிக்கப்பட்டன. இதன்போது ஐவரடங்கிய அமர்வின் தலைமை நீதியரசர் எஸ் துரைராஜா தான் சட்டமாதிபர் திணைக்களத்தில் கடமையாற்றிய காலத்தில் இந்த வழக்கின் விவரங்களை மேற்பார்வையிட்டதால் இந்த மேன்முறையீட்டு விசாரணையிலிருந்து விலக தீர்மானிப்பதாக தெரிவித்திருக்கிறார். அதன் பிறகு இது தொடர்பான மேன்முறையீட்டு மனுக்களை ஜூலை முப்பதாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள நீதியரசர்கள் குழாம் உத்தரவிட்டிருக்கிறது. இந்த வழக்கு தொடர்பான மொழிபெயர்ப்புகள் உரிய முறையில் கிடைக்கப்பெறாத காரணத்தினால் இந்த வழக்கின் விசாரணை சுமார் ஆறு வருடங்களாக தாமதமாகியுள்ளதாக மேன்முறையீட்டு பிரதிவா பிரதிநிதிவாதிகள் சார்பில் ஆஜரான சட்டத்தணிகள் நீதிமன்றத்தில் தெரிவித்திருக்கிறார்கள். அதற்கு பதிலளித்த நீதியரசர் துரைராஜா மொழிபெயர்ப்பாளர்கள் பற்றாக்குறையால் இந்த நடவடிக்கையில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிட்டிருக்கிறார். அப்போது சட்டமாதிபர் சார்பில் ஆஜரான சொலிசிட்டர் ஜெனரல் ஆயிஷா ஜினசேன இந்த வழக்கு தொடர்பான மொழிபெயர்ப்பு பணிகள் ஏறக்குறைய நிறைவடைந்துள்ளதாகவும் இதுவரை செய்யப்பட்ட மொழிபெயர்ப்புகளில் உள்ள செம்மையற்ற பகுதிகளை சரி செய்யும் பணிகள் நடைபெற்று வருவதாகவும் தெரிவித்திருக்கிறார். அதன்படி மொழிபெயர்ப்பு பணிகளை விரைந்து முடிக்க உத்தரவிட்ட நீதியரசர்கள் குழாம் பணியின் முன்னேற்றம் குறித்து ஆய்வு செய்ய உரிய மேல்முறையீட்டு மனுக்களை ஜூலை முப்பதாம் தேதி அழைக்க வேண்டும் என்றும் உத்தரவிட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மே மாதம் பதிமூன்றாம் தேதி யாழ்ப்பாணம் புங்குடுதீவு பகுதியில் பதினெட்டு வயதுடைய பாடசாலை மாணவியான சிவலோகநாதன் வித்யாவை கடத்திச் சென்று கூட்டு வன்புணர்வுக்குட்படுத்திய குற்றச்சாட்டின் பேரில் சுவிஸ்குமார் உள்ளிட்ட பிரதிவாதிகள் குழுவுக்கு யாழ்ப்பாணம் மேல் நீதிமன்றம் மரண தண்டனை விதித்தது. யாழ்ப்பாணம் மேல் நீதிமன்றம் தமக்கு எதிராக தண்டனை வழங்கிய விதம் சட்டத்துக்கு முரணானது எனவும் எனவே அந்த தண்டனையிலிருந்து தம்மை விடுவித்து உத்தரவு பிறப்பிக்குமாறும் குறித்த பிரதிவாதிகள் உயர்நீதிமன்றத்தில் இந்த மேன்முறையீட்டு மனுக்களை இவ்வாறு தாக்கல் செய்திருக்கிறார்கள். ஜூலை முப்பதாம் தேதியிலிருந்து இது விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட இருக்கிறது என்பதுவே இந்த தகவலாக அமைய பெற்றிருக்கிறது.